ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்று நிச்சயமாக நீ நம்பணும். இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறது தானே? அப்படின்னா உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். எல்லோர் மீதும் கருணை கொண்ட நான் இந்த வாராகித்தாய் உன்னை பாதுகாப்பேன். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த தகவல் நீ எதிர்பார்த்தபடியே உன்னை தேடி வரப்போகிறது. இது உன் வாராகி தாயின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. தவற விட்டிடாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தி கொண்டிருக்கிறாய். இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இதை சொல்கிறேன். எதிர்பார்த்த தகவல் நீ எதிர்பார்த்தபடியே வரப்போகிறது என்று. இந்த நல்ல நாளில், இன்றைய நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது, அதை இந்த தாய் நிறைவேற்றியே தருவேன். அதனால் நீ ராஜ யோகத்தை அடைந்து விடுவாய். இனி உனக்கு பொன்னான காலம்தான் தங்கமே. உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் நான் முடித்து கொடுக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்லவே வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக இந்த தாய் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக உரிமையாக கேட்பதை பார்த்து சந்தோஷம் அடைகிறேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்புகிறாய், பயப்படுகிறாய்? வேண்டாம். உன் தலையில் மகுடத்தை சூட்ட இந்த தாய் இருக்கிறேன். இது என் சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு நான் தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாக நிற்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? என் பக்தி அல்லவா நீ? என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றன என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் தான் பெறப்படுகிறது. பயம் வேண்டாம். இந்த வாராகி தாயை மீறி எதுவும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். நீ சந்தோஷமாக வாழ்வாய், மகிழ்ச்சியாக வாழ்வாய் தங்கமே. என் பிள்ளையின் ஆசைகளை ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்குத்தானே நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகுது. உனக்கு புத்துணர்வை தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கப் போகிறது.
வருங்காலங்கள் இனி உனக்கான காலமாக அமையும். நீ பேரொளி போல வீசப்போகிறாய் தங்கமே. அனைத்தையும் செய்யப்போவது இந்த வாராகி தாய்தான். எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத தகவல், ஒரு சிறப்பான அருமையான உதவி கிடைக்கப் போகிறது. கலங்கக்கூடாது. உன் முகம் ஆனந்தமாக மாறப்போவதை பார்க்க நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். இந்த எதிர்பார்த்த தகவலால் இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். தங்கமே, சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. பல பேருக்கு புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே என் வாராகித்தாய் என்று கூறும் என் பிள்ளைக்காக இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காக நல்ல தகவலை நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு தேவையானதை இன்றே கொண்டு வரப்போகிறேன். இன்னும் சற்று நேரம் பொறுத்திரு. உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காக உன் வாராகித்தாய் யார் யார் ரூபத்திலாவது உதவ வருவேன் தங்கமே. அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். இப்போது உன் வீட்டுச் சூழ்நிலைகளைக் கண்டு பதட்டமாக இருக்கிறாய். உன் சூழ்நிலை இன்றே மாறும். தற்போதைய நிலை கண்டு கலங்கிக் கொண்டு உட்காராதே, துவளக்கூடாது. நம்பிக்கையை இழக்காதே. பொறுமை பா காத்துக்கொள். உனக்கு எல்லாமே நடப்பது நல்லதாகவே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையிலேயே நல்ல பலனை கண்கூடாக பார்க்கப் போகிறாய். உன் துன்பங்களோடு போராடி சோர்வாகிவிட்டாய்தானே. என் பிள்ளைகளுக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது. ஆம் தங்கமே, நீ எதிர்பார்த்த விருப்பம் நிறைவேறும் காலம் இது. இன்று உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒருபடி எடுத்து வைக்கப் போகிறேன். உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்திற்கு நீ எடுத்து வைக்க முதல் படி அது. உன் வெற்றிக்கான திருப்பு முனை அது. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. அதிர்ஷ்டம் கொடுக்கப் போகிறேன். வெற்றியை கொண்டாடப் போகிறாய். அந்த கொண்டாட்டம் உடனடியாக நிகழப்போகிறது. என்னை சரணடைந்து விட்டாய்தானே? உன் வாழ்வை இந்த வாராகித்தாய் நான் பார்த்து கொள்கிறேன். செல்வமே, நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறேனே, இனி சகலமும் பெறுவாய். உனக்கானவற்றை செய்ய துவங்கிவிட்டேன். இனி நீ நிறைவான எதிர்காலத்தை பெறப்போகிறாய். உனக்கான கால நேரம் தொடங்கிவிட்டதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும். புன்னகையோடு காத்திரு. இந்த வாராகி தாயிருக்க பயமேன்.
மனச்சோர்வை அகற்றிவிட்டு, புலம்பல்களை நிறுத்திவிட்டு இனிமையாக வாழ கற்றுக்கோ. புன்னகையோடு வாழ கற்றுக்கோ. உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்குவேன். இன்று உனக்கு எதிர்பாராத பெரிய பொக்கிஷம் ஒன்று கையில் கிடைக்கும். அப்போது மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். இந்த வாராகி தாயை நம்புகிறாய்தானே? நான் சொல்வதெல்லாம் நடக்கும் என்று நம்புகிறாய்தானே? எப்போதும் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னை புரட்டி போட்ட பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். உன் நீண்ட நாள் போராட்டங்கள் முடிவுக்கு வரப்போகுது. அதேபோல் உன் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு வழியை உனக்கு உருவாக்கி விட்டேன். சற்று நேரத்தில் உன் கண்களில் காண்பிக்கப் போகிறேன். உன் மனதிற்கு அந்த வழியை உணர்த்தப் போகிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு குரலில் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழியை கூறுவேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கப் போகுது. இன்று முழுவதும் உறுதியான நம்பிக்கையோடு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் துன்பங்களை கடந்து செல்ல முதல் படி ஏறப்போகிறாய். எனவே இந்த வார்த்தை வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு இரு. கண்மணி, வெற்றியும் அதிர்ஷ்டமும் உன் வாசற்படியை தட்டுச் செய்கிறது. உன் நம்பிக்கையும் தைரியம் உழைப்பும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. என்னை நினைத்தாய்த்தானே? இந்த வாராகி தாயை நீ நினைப்பதால், உண்மையாக நினைப்பதால் உனக்கு உற்ற துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்த்த தகவலை உடனடியாக உன்னிடம் சேர வைக்கப் போகிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.